அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். குர்ஆன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது அல்லாஹுடைய பேச்சாக இருக்குது. இன்னும் அது எவ்வளவு மகத்தானது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட குர்ஆனில் ஆயத்துல் குர்ஸி வந்து மகத்தான ஆயத்து அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மகத்தான ஆயத்தை ஓதுறதுனால நமக்கு கிடைக்கிற சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாம் இதில் பார்க்கலாம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அபுல் முன்திர் அப்படிங்கிற சஹாபிட்ட கேட்குறாங்க, அபுல் முன்திரே, குர்ஆனில் உமக்கு தெரிந்த வசனங்களில் எந்த வசனம் மிகவும் மகத்தானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த சஹாபி சொல்கிறாங்க, அல்லாஹும் அவனுடைய அடியாருமே இதை நன்கு அறிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் அந்த சஹாபிட்ட கேட்குறாங்க, அபுல் முன்திரே, குர்ஆனில் உமக்கு தெரிந்த வசனங்களில் எந்த வசனம் மிகவும் மகத்தானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தன்னிடத்துலேருந்து என்ன விடயத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பதில் சொல்கிறாங்க. குர்ஆனில் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ ஹய்யுல் கய்யூம் அப்படின்னு ஆரம்பிக்கிற ஆயத்துல் குர்ஸி தான் மகத்தானதாக இருக்குதா பதில் சொல்கிறாங்க. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னும் அந்த சஹாபியோட நெஞ்சில் தட்டி கொடுத்து சொல்கிறாங்க, அல்லாவின் மீது ஆணையாக உமது கல்வியாற்றல் உம்மை நெகிழச் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாராட்டுறாங்க. சுபஹானல்லாஹ். இது முஸ்லீம் நூலில் இடம்பெற்றிருக்கு. அதாவது இதுலேருந்து நமக்கு குர்ஆனில் ஆயத்துல் குர்ஸி வந்து எவ்வளவு மகத்தான ஆயத்தாக இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு தடவை ரமலானோட ஜக்காத்தை வந்து பாதுகாக்கிற பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அப்போ அன்னைக்கு இரவு பார்த்திங்கன்னா யாரோ ஒரு மனிதன் வந்து அந்த ஜக்காத் பொருளை வந்து திருடுறதுக்காக வர்றாங்க. அதை பார்த்து அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து அந்த மனிதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறத கேட்ட அந்த மனிதன் வந்து, இல்லை நான் ஒரு ஏழை, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்களும் இறக்கப்பட்டு அந்த மனிதனை விட்டுறாங்க. அது மாதிரியே பார்த்திங்கன்னா இரண்டாவது நாளும் நடக்குது. அப்போவும் அந்த மனிதனை விட்டுறாங்க. இன்னும் மூணாவது நாளும் அது மாதிரியே நடக்குது. அப்போ அந்த மனிதன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஆயத்து குர்சியை ஓதுங்க, அப்படி செஞ்சீங்கன்னா விடிகிற வரையும் அல்லாஹ்வோட தரப்புலேருந்து உங்களுக்கு பாதுகாப்பும், இன்னும் உங்களை ஒரு வானவர் வந்து உங்கள் பக்கத்தில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஷைத்தானும் உங்களை நெருங்க மாட்டான் அப்படின்னு அந்த மனிதன் சொல்கிறாங்க. இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து தெரிவிக்கிறாங்க. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்ககிட்ட சொன்ன அவன் வந்து பொய்யனாக இருக்கான், ஆனால் அவன் சொன்ன விஷயம் வந்து உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்ககிட்ட வந்து இந்த விஷயத்த சொன்னது யார் அப்படின்னா அவன் ஷைத்தான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட தெரிவிக்கிறாங்க. இந்த சம்பவம் பார்த்திங்கன்னா புகாரி நூலில் இடம்பெற்றிருக்கு. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஷைத்தானே பார்த்திங்கன்னா நம்ம ஆயத்துல் குர்சியை ஓதுறதுனால அல்லாஹ்கிட்டேருந்து பாதுகாப்பு கிடைக்கிறதுங்கிறத உண்மையை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஆயத்துல் குர்சியை வந்து யார் கடமையான தொழுகையை தொழுதுட்டு, அதாவது ஃபர்லான தொழுகையை தொழுது முடிச்சதுக்கப்புறம் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு மரணத்தை தவிர வேறு எதுவுமே தடையாக இல்லை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபு உமாமா ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து அஸ்ஸுனன் நசாயி அல் குப்ரா அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. சுபஹானல்லாஹ். அப்போ இன்ஷா அல்லாஹ் நாமளும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடியும் இந்த மகத்தான ஆயத்துல் குர்சியை ஓதக்கூடியவங்களாகவும் இன்னும் நம்மளோட பிள்ளைங்களுக்கும் இதை கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களாகவும் இருந்து சொர்க்கத்தை பெறக்கூடிய அடியாராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை ஓதிட்டு ஷைத்தான்டேருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய அடியாராகவும் நாம் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.